Lord. கர்த்தருடைய சத்தம் இந்த வீடியோ மூலமா உங்களை பார்ப்பதால் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்க, இங்க பார்க்கும்போது ஆடுகள்லாம் ரொம்ப அழகா அப்படியே மேய்ச்சிட்டு இருக்கிறத பாக்குறோம். நல்ல மேய்ப்பன்லாம் அங்க பாருங்க உட்காந்து ஆடுகளை மேய்ச்சிட்டு இருக்காங்க. ஆடுகளை கட்டி விட்டு அப்படியே அவங்க மேய்ச்சிட்டு அவங்க வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா பைபிள்ல வசனம் ஒன்று இப்படி சொல்லுகிறது. யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை இப்படியாய் சொல்லுகிறது, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். இங்க இருக்கிற அந்த மேய்ப்பன்லாம் ஆடுகளை ஆடுகளை மேய்க்க விட்டுட்டு அப்படியே உட்காந்துக்குவாங்க. ஆனா ஏசாமி சொல்றாரு, ஆடுகளுக்காக தன் ஜீவனையே கொடுக்குறேன்னு சொல்லி. அவர் சொல்றது ஆடை இல்லைங்க, உங்களுக்காக எனக்காக தன் ஜீவனையே கொடுக்குறேன்னு சொல்றாருங்க. ஒரு மேய்ப்பன் ஒரு ஆட்டுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அவருடைய உயிரையே பணைய வச்சு அந்த ஆட்டை பாதுகாத்து விலங்குக்கு, கரடிக்கு, சிங்கத்துக்கெல்லாம் பாதுகாக்கிறார் தாவீது. அதே அதை அதை விட இயேசுசாமி நம்மளை எல்லா உபத்தங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் நம்மளை விலக்கி பாதுகாக்க போதுமானவராக இருக்கிறார். உங்க வாழ்க்கையில இயேசுசாமி நல்ல ஒரு மேய்ப்பனாய் இருக்கிறார். அவரே உங்களை வழிநடத்த போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தருடைய வசனம் சொல்கிறது, கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரில் கொண்டு போய் விடுகிறார் என்று சொல்லி இன்னைக்கு நமக்கு அவர் மேய்ப்பனாய் இருந்தால் நாம் உலகத்தையும் சூழல்கள் குறித்து கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை நடத்துவார். God bless you. Have a nice day.